பெப்பர் மிளகா அது.
ஆரம்பிக்கலாங்களோ?
எவ்வளோ நேரம் ஆகும் இது? அவ்வளோதானா?
இரு பார்த்துனே இருக்கணும்.
ஆ, அழகாக திருப்ப வேண்டும்,
பொறுமையாக திருப்ப வேண்டும்.
பொறுமையாக திருப்ப வேண்டும். இதை அழுத்தி பக்கத்து இதுக்கு வந்து போச்சு நம்ம முட்டை. மேலேயும் ஒரு அழகா மசாலா வந்து போடுறாங்க. டெல்லி அப்பளம் வேற இருக்கா? இதை முட்டை.
எல்லாம் போடலாமாண்ணா?
ஆ, எல்லாமே போடுங்கக்கா. என்னென்ன இருக்கு எல்லாம் போடலாமா?
எல்லாரும்
இந்த சாஸா? சாஸ் எல்லாமே போடுங்க. என்னென்ன இருக்கோ போட்டு விடுங்க. திருவிழா திருவிழா கடை போடுறீங்களா அது?
ஆமாப்பா.
எத்தனை வருஷமாக இது பண்ணிட்டு இருக்கீங்க?
இந்த ஒரு வருஷமா தான்.
ரெடி ஆயிடுச்சு.
நான் வாங்கிக்கிறேன்.
மம்மி, நான் ஃபர்ஸ்ட் சாப்பிடுவேன்.
நான் தான்.
சாப்பிடு. செகண்டாவது நான். போதும் போதும், சாப்பிட்டது போதும்.
சாமா சூப்பராக இருக்குண்ணே. மசாலா நல்லா இருக்கு.
ஏய், நீ ஒண்ணு, அவ ஒண்ணு, நான் ஒண்ணு, மீதி ஒண்ணு வந்து
குடி, இப்ப நான் சாப்பிடுவேன்.
வா, எப்படி சாப்பிட்றா பாருங்க.
இன்னும் ஒண்ணு எனக்கு தாங்களா? மா,
நான் எப்படி நான் மட்டும்.
எல்லா கடையும் ட்ரை பண்ணோம். அதுக்கு தான் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி சாப்பிட்றோம். என்ன இது ஒரே கல்லில் டம்ப் ஆகாம நல்லா இருக்கா?
ஒரு நான் சாப்பிடுறேன், நான் சாப்பிடுறேனே.
கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கோங்க. நிறைய கடை இது, ஊர்பட்ட கடை. நல்லா இருக்குக்கா, தேங்க்ஸ்க்கா. சாப்பிட போது குழி பணியாரம் 30 ரூபா தான், 30 ரூபா தான், 30.